வடமாகாண மக்களின் நீண்டகால எதிர்பார்ப்பாக இருந்த யாழ்ப்பாணத்தில் சர்வதேச தரம் வாய்ந்த கிரிக்கெட் மைதானத்துக்கான தேவை இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் அடிக்கல் நாட்டி பூர்த்தி செய்து வைக்கப்பட்டது. வடமாகாணத்தில் கிரிக்கெட்டின் மேம்பாட்டுக்கும் இளம் வீரர்களுக்கான புதிய வாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் இந்த மைதானம் முக்கிய பங்கு வகிக்கும் என சுட்டிக்காட்டப்படுகிறது. மேலும் தேசிய மற்றும் சர்வதேச போட்டிகளை யாழ்ப்பாணத்தில் நடத்துவதற்கான வழிவகைகளை ஏற்படுத்தி இலங்கையின் விளையாட்டுத் துறையில் புதிய அத்தியாயத்தை இந்த மைதானம் ஏற்படுத்த உள்ளது. இலங்கை கிரிக்கெட் சபை இலங்கை அரசாங்கத்துடன் இணைந்து தீவு முழுவதும் கிரிக்கெட்டின் வளர்ச்சிக்காகவும் அனைத்து பகுதிகளிலும் உள்ள திறமையான வீரர்களுக்கு சர்வதேச தரத்திலான வசதிகளை அளிப்பதற்கும் தொடர்ந்தும் செயல்பட்டு வருகிறது. அதற்கமைய யாழ்ப்பாணம் மண்டைத்தீவில் அமைக்கப்பட உள்ள சர்வதேச விளையாட்டு மைதானத்துக்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று இடம்பெற்றது. இலங்கை கிரிக்கெட் சபை தலைவர் ஷமி சில்வா, விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார கமகே, கடற்றொழில் வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர்களான கானா இளங்குமரன், ஜே ரஜீவன், ஸ்ரீ பவானந்த ராஜா, வடமாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் உள்ளிட்ட பலர் இந்த சந்தர்ப்பத்தில் இணைந்திருந்தனர். இந்த மைதானத்தில் எதிர்வரும் மூன்று வருடங்களில் சர்வதேச போட்டிகள் இடம்பெறும் என ஜனாதிபதி இங்கு தெரிவித்தார். இதேவேளை யாழ்ப்பாணம் நூலகத்தை இ நூலகமாக அபிவிருத்தி செய்யும் திட்டம் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அதற்கமைய யாழ்ப்பாணம் பொது நூலகத்துக்காக Jaffna dot D L P dot G O V dot L K என்ற இணையதளம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த திட்டம் யாழ் பொது நூலகத்தில் உள்ள புத்தகங்களை ஆன்லைன் ஊடாக வாசிப்பதற்கு வாய்ப்பளிக்கும். யாழ் மக்களின் பெருமையின் அடையாளமாக விளங்கும் யாழ்ப்பாண பொது நூலகம் ஆசியாவிலேயே மிகப்பெரிய புத்தகங்களின் தொகுப்பை கொண்ட நூலகமாகும். பாடசாலை மற்றும் பல்கலைக்கழக மாணவர்கள், உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு ஆய்வாளர்கள் என ஏராளமான மக்கள் தினமும் இதனை பயன்படுத்துகின்றனர். யாழ் பொது நூலகத்துக்கு ஒருங்கிணைந்த நூலக முக கட்டமைப்பு மற்றும் ஸ்டா அட்டை பிரவேச வசதி, விசேட தேவையுடையவர்களுக்கு உதவி தொழில்நுட்பத்துடன் கூடிய விசேட அலகும் இதன்போது அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது. இந்த திட்டத்துக்கென இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் நூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும். இ நூலக திட்டத்தை உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைத்த ஜனாதிபதி அதன் வாசிப்பு அறை மற்றும் புத்தகம் வழங்கும் பிரிவுக்கும் விஜயம் செய்தார். மேலும் அங்கிருந்த பணியாளர்களோடும் சுமூக கலந்துரையாடலில் ஈடுபட்டார்.